بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும். அன்புகினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினந்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை பார்த்து வருகின்றோம். கடந்த சில நாட்களுக்கு முன்பே அவுரங்கசீப்புடைய சம்பவத்தை பார்த்து வந்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்றும் அதை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த முகலாய மன்னர்களில் அவுரங்கசீப் அவருடைய வாழ்க்கை வரலாறை வரலாற்று ஆய்வாளர்கள் பல கட்டங்களாக, அதாவது பல பகுதிகளாக பிரிக்கிறாங்க. ஆரம்ப காலம், அடுத்த அடுத்த காலம், அதுக்கு அடுத்த காலம், இறுதி காலம் என்று பலவிதமான பகுதியாக பிரிக்கிறாங்க. இது ஆரம்ப காலகட்டத்தில் என்ன அப்படின்னா, ஷாஜஹான் அவருக்கு வந்து நாலு ஆண் குழந்தைகளும் மூணு பெண் குழந்தைகளும் இருக்கிறாங்க. மூணாவது ஆண் குழந்தை தான் அந்த அவுரங்கசீப். இவரை வந்து ஆரம்ப காலகட்டத்தில் நல்ல ஒரு கல்வி, மார்க்கப்பற்று, அது இல்லாமல் போர் பயிற்சி, நல்ல திறம், நல்ல புத்தி கூர்மையை கொண்டவராக அவர் வள வளர்றாரு அந்த முகலாய மன்னர்களுடைய குடும்பத்தில். இந்த கட்டத்தில் மூணாவது மகனாக இருக்கக்கூடியவரை கோல்கொண்டாவுக்கு அனுப்புகிறாரு ஷாஜஹான். அந்த பகுதியை ஆட்சி செய்வதற்கு அனுப்புகிறாங்க அனுப்புகிறாரு ஷாஜஹான். தன்னுடைய மூத்த மகனை கையில் வச்சுக்கிறாரு, பக்கத்தில் வச்சுக்கிறாரு. ரெண்டாவது மகனை குஜராத் பகுதிக்கு அனுப்புகிறார். இந்த அடிப்படையில் கோல்கொண்டாவுக்கு போன அவுரங்கசீப்பு அங்கே நல்ல ஒரு ஆட்சி திறனை கொடுக்குறாரு. நல்ல சரியான ஆட்சி கொடுக்குறாரு. மக்கள் மன்றத்தில் நல்ல வென்றெடுக்கிறாரு. மக்கள் அவரை வந்து நல்லா போற்றி புகழ்கிறாங்க. நல்ல திறமையான ஒரு ஆள் அப்படிங்கிற செய்தியை வந்து நல்லா பதிவு செய்கிறார். இந்த செய்தி ஷாஜஹானுக்கு வருது. ஷாஜஹான் உன் மகன் வந்து நல்லவராக இருக்காரு, வல்லவராக இருக்கிறாரு, நல்ல ஆட்சி ஆள்றாரு, நல்ல ஒழுக்க சீலராக இருக்கிறாரு, நல்ல ஒரு நல்ல மனிதராக இருக்கிறாருங்கிற செய்தி வருது. இது முதல் கட்டம். அடுத்த கட்டம் என்னன்னா, அவர் கோல்கொண்டால் இருந்த மாணகி நேரம் என்ன செய்யறாரு, தன்னுடைய தந்தையை பார்க்க வர்றாரு. தந்தையை பார்க்க வந்தாக்க தந்தை அவருக்கு ஒரு சூழ்ச்சி, தந்தையுடைய சூழ்ச்சி அவருக்கு தெரியுது. ஏன்னா அது பிரச்சனையா, ஏன்னா அவர் வந்து மக்கள் கூட இருக்கிற மகன், மூத்த மகனை வந்து அவர் அரியணையில் ஆட்சி, அடுத்த ஆட்சி அவருக்கு கொடுக்குறங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிறார் ஷாஜஹான். இந்த செய்தி வந்து அவுரங்கசீப்புக்கு வருது. அப்போ தந்தை வந்து தந்தை அழைக்கிறார், ஷாஜஹான் அழைக்கிறாரு. இவர் என்ன செய்யறாரு, இவர் போறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் யோசிக்கிறார். இவர் வந்து கொஞ்சம் புத்தி கூர்மையான ஆளு, நம்ம எதுக்கு நம்ம த தகப்பனை வந்து நம்ம அழைக்கணும், ஷாஜஹான் எதுக்கு அழைக்கணும் அப்படின்னு யோசிக்கிறார். யோசிச்சு என்ன செய்யறாரு, ஒரு படையோட வந்து ஷாஜஹானுடைய கோட்டையை முற்றுகையிடுறாரு. கோட்டையை முற்றுகையிட்டு அங்க இருக்கிற வாட்டர் தண்ணியெல்லாம் நிப்பட்டுறாரு. அந்த கோட்டைக்கு போற தண்ணியெல்லாம் நிப்பட்டுறாரு. அவர் வந்து ஏழரை ஆண்டுகள் வந்து சிறையில் வைக்கிறார். இவர் மார்க்கப்பட்டு உள்ளவர் என்று வரலாற்று சொல்லப்பட்டாலும் அது முதல் கட்டமா மார்க்கப்பட்டு இல்லை. ஏன்னா தன்னுடைய தந்தையை வந்து ஏழரை ஆண்டு சிறையை வைக்கிறார். இந்த சிறையில வைக்கக்கூடிய செய்தி ரெண்டு விதமா வரலாற்று ஆசிரியர் சொல்றாங்க. ஒண்ணு வந்து ஆட்சியை பிடிக்க அரியணை எனக்கு வேணும்னு சொல்லி சிறையில வச்சாக ஒரு வரலாற்று ஆசிரியர் சொல்றாரு. ஒரு வரலாற்று ஆசிரியர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இவருடைய மக்கள் வரி பணத்துல தன்னுடைய காதலிக்கு வந்து தாஜ்மஹால் கட்டினாரு, இது வீண் விரயம், அதற்காக தான் சிறையில வச்சாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் இப்படி ஒரு தகவல் இருக்கு. ஆக ரெண்டு தகவல் வருது. இந்த அடிப்படையில அவரை சிறையில வைக்கிறாரு. சிறையில வச்சுட்டு என்ன செய்யறாரு, ஏழரை ஆண்டுகள் சிறையில வைக்கிறார் அற ஷாஜஹான. அடுத்த கட்டம் இது. மூணாவது கட்டம் என்ன அப்படின்னா, இவர் வந்து சாதாரண ஒரு ஆள் இல்லை. அவரு ஆட்சி காலத்துல செஞ்சி கோட்டையிலிருந்து ஆப்கானிஸ்தான் வரைக்கும் ஒரு ஆட்சி செய்யறாரு. யாரு? அவுரங்கசீப். எங்க தமிழ்நாட்டில் இருக்கிற செஞ்சி கோட்டையிலிருந்து ஆப்கானிஸ்தான் வரைக்கும் என்ன செய்றாரு, பரந்த ஒரு ஆட்சியை தர்றாரு. அப்போ வந்து இவர் ஆட்சி காலத்துல வந்து மக்காவில் இருக்கக்கூடிய, அன்றைக்கு மக்காவில் இருக்கக்கூடிய ஷெரீஃப்னு சொல்லக்கூடிய மக்கா தலைவர், அவருக்கு பல பரிசு பொருட்களை அனுப்புறாரு. பரிசு பொருளை அனுப்புனா அவர் வந்து அதை ஏத்துக்கறல. அவரு மக்காவில் இருக்கக்கூடிய ஷெரீஃப் இருக்கார், தலைவர் இருக்கிறாரு, அவர் எல்லாத்தையுமே திருப்பி அனுப்பிச்சிடுறாரு. இதனால மறுபடியும் மன வேதனை வேதனையை உண்டாக்குறாரு. யாரு? அவுரங்கசீப். மன மனவேதனை வருது அவருக்கு, இப்படி ஒரு பொருளை பரிசு பொருள் கொடுத்து திருப்பி அனுப்பிச்சு விட்டாரு அப்படிங்கிற ஒரு மனவேதனையோடு இருக்கிறார். அந்த அடிப்படையில இப்ப விஷயத்துக்கு ஒரு என்ன அப்படின்னா, ஏறத்தாழ முன்னூத்தி முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பே, முன்னூத்தி முப்பத்தி ஆண்டுகளுக்கு முன்னே மறைக்க இறந்த இறந்த ஒரு மனிதரை அவர் சமாதியை போய் இடிக்கணும் அப்படின்னு இன்னைக்கு ஒரு சங் பரிவார கூட்டம் துடிக்குது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த வீடியோ பாருங்க.
மகாராஷ்டிரால பார்த்தோம் அப்படின்னா அவுரங்கசீப் அவருடைய சமாதியை இடிக்கணும் அப்படின்னு சொல்லி பெரிய சர்ச்சை போயிட்டு இருந்தது. மராத்தாஸ்லாம் பயங்கர கோவமா இது பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன இஷ்யூ ஆக்சுவலா? ஏன்னா வந்து நான் சில முஸ்லிம்ஸ் கிட்ட கேட்டும்போது அவங்கெல்லாம் அவரே வந்து ஒரு உண்மையான முஸ்லீம் அவுரங்கசீப், அவரோட சமாதியை இடிக்கிறதுக்கு போய் இவங்கெல்லாம் வந்து இந்த பிஜேபி வந்து குழப்பம் பண்ணுது அப்படின்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் இந்த பிரச்சனை என்னன்றதை பார்த்துட்டு அதுக்கு பிறகு நம்ம அவுரங்கசீப் யாரு அப்படின்றத பார்க்கலாம்.
ம். சரி சரி.
முதல் இந்த பிரச்சனை ஏன் வந்தது இப்போ?
ரீசெண்டா ஒரு டூ மந்த்ஸ் முன்னாடி சவ்வா அப்படின்னு ஒரு ஹிந்தி மூவி வந்தது, பாத்தீங்களா?
ஆ பார்க்கல, நமக்கு அதெல்லாம் பார்க்கல.
நீங்க பாத்தீங்களா? பார்க்கல. அந்த படத்தை பார்த்தவங்களால அங்க பிரச்சனை வந்துருச்சு.
ஓகே.
அப்படி அந்த படத்துல அப்படி என்ன சார் இருக்கு? ஆக்சுவலா சவ்வா அப்படின்றது அது யாரை பத்தியான படம் அப்படின்னா, மகாராஜ் சத்ரபதி சிவாஜியோடைய பையன் சம்பாஜி பத்திய படம்.
ம்
சத்ரபதி சிவாஜி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதுல இறந்துடுறாரு. அவர் இறந்து அடுத்த ஒரு ஒன்பது வருஷத்துல சத்ரபதி சிவாஜி உங்களுக்கு தெரியும், முகலாய சாம்ராஜ்யத்தை அழிக்கணுன்ற ஒரு எண்ணத்தை கொண்டவர். ஹிந்து ஸ்வராஜ்யம்னு சொல்லக்கூடிய ஹிந்து சுயராஜ்யம் வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட முகலாயர்களை எதிர்த்த ஒரு பெரிய மாவீரன் அவர். ஆனா அவரோட அவர் அவர் ஒரு ஐம்பத்தி ஓராவது வயதுல இறந்தார். ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதுல அவர் இறந்துடுறாரு.
ஓகே.
அவர் இறந்த உடனே அதோட மராத்திய சாம்ராஜ்யத்தை ஒழிச்சு கட்டிடலான்னு அவுரங்கசீப் நார்த்ல இருந்து சவுத், அதாவது நார்த்ல இருந்து டெல்லியில இருந்து அவுரங்காபாத்னு சொல்லக்கூடிய மகாராஷ்டிராவுக்கு வர்றாரு. ஏன்னா மராத்தியர்களை ஒழிச்சு கட்டணும் அப்படின்றது அவருடைய எண்ணம்.
ம் ம்
ஆனா சத்ரபதி சிவாஜியே இருந்தாலும் அவருடைய பையனான சம்பாஜி அவுரங்கசீப்புக்கு ஒரு மிகப்பெரிய குடைச்சலை கொடுக்குறான்.
ஓகே.
கிட்டத்தட்ட ஒன்பது வருஷம் போர்ல ஒண்ணுமே அவனை பண்ண முடியல. ஆனால் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்பதுல இந்த சம்பாஜியோடைய உறவினர்களுடைய சூழ்ச்சியால சம்பாஜி சங்கமேஸ்வர் அப்படின்ற இடத்துல அவரை கைது பண்ணி அவரை வந்து பார்க்கும் பொழுது ரொம்ப கொடூரமா வந்து பார்க்கும் பொழுது அவுரங்கசீப் கொன்னுடுறாரு. பாயிண்ட்டுங்களா? அப்போ அந்த படத்துல
இந்த மாதிரி ஒரு வரலாற்று சம்பவம் எதற்காக பாருங்க, சினிமாவை சினிமாவை பார்க்கணும், வரலாறு வரலாறா பார்க்கணும். முன்னூத்தி முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு மனிதர் இறந்துட்டாரு. அவரு வந்து இன்னைக்கு போய் ஒரு குரூப்பு வந்து அடிச்சு நொறுக்குது அப்படின்னா என்ன காரணம்? அது அரசியல் தான் காரணம். இவர் எங்க அடக்கப்பட்டிருக்கிறாரு? மகாராஷ்டிரா இருக்கிற பூனேல வந்து அடக்கப்பட்டிருக்காரு. பூனே எங்க இருக்குது? ஆர் எஸ் எஸ் உடைய கேந்திரம். அப்ப அதுக்கு சொல்ல வேணும். அப்ப இது அரசியல் ரீதியாக இது நடக்கக்கூடிய சம்பவம் தான். பள்ளிவாசலை வந்து அதாவது வந்து கோயிலை இடிச்சதாக ஒரு சம்பவத்தை சொல்லுவாங்க வரலாற்று ஆசிரியர். இவர் வந்து கோயில் இடிச்சாரு அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்ம இந்த செய்தியை பதிவு செய்திருக்கோம். ஆனாலும் மறுபடியும் நம்ம ஒரு செய்தியை சொல்லுவோம். ஆமா ஆமா, அவுரங்கசீப்பு தன்னுடைய சூழ்நிலை மன்னர் குடிச்சிட்டு வங்காளம் போறாரு. போற வழியில காசி விஸ்வநாதருடைய ஆலயத்துல வந்து தரிசனம் கேட்டு குறுநில மன்னர்கள் சொல்றாங்க. அதை அனுமதி கேட்கிறாங்க. அவுரங்கசீப் அனுமதி கொடுத்துறாரு. இவ போய் கங்கை நீராடுறாங்க. போய் என்ன செய்றாங்க? கங்கை நீராடி வழிபட வர்றாங்க. விஸ்வநாத ஆலயத்துக்கு வழிபட வர்றாங்க. வழிபட்டுட்டு எல்லாரும் திரும்பி வரக்கூடிய இடத்துல ஒரே ஒரு மன்ன ஒரு ராணியை மட்டும் காணா, கட்சின்னு சொல்லக்கூடிய குருநில மன்னருடைய மனைவியை காணா. எல்லா பக்கம் தேடி பார்க்கறாங்க, கிடைக்கல. அப்ப அவுரங்கசீப் வந்து செய்தி சொல்றாங்க. அவர் கூட இருக்கிற உயர் அதிகாரி ஆய்வு பண்ண சொல்றாரு. அவர் என்ன செய்யறாரு? ஆய்வு பண்ணக்கூடிய நேரத்துல அந்த விஸ்வநாத ஆலயத்துக்குள்ள இருக்கக்கூடிய கருவூலத்தில் இருக்கக்கூடிய சிலை பக்கத்துல இருக்கிற கணபதி சிலை வந்து லேசா ஒரு ஆட்டம் காணுது. லேசா ஆட்டம் காணாம அதை போய் என்ன செய்யறாங்க, அதை பாக்குறாங்க. உள்ள இறங்கி பார்க்கணும்னா அந்தரங்க சுரங்கம் இருக்குது. அதுல வந்து அந்த கட்சியுடைய மனைவி பாலியல் பலாத்காரம் சொல்லி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இதை கொண்டு வந்து என்ன செய்யறாங்க, அந்த மாதிரி அழைச்சிட்டு வந்து அவுரங்கசீப்பை ஒப்படைக்கிறாங்க. அவுரங்கசீப்பை ஒப்படைக்கக்கூடிய நேரத்துல அங்க இருக்கிற குறுநில மன்னர்கள் எல்லாம் கொந்தளிக்கிறாங்க. உண்டு இல்லைன்னு ஆக்கிறணும், இது என்ன வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லி மன்னர்கிட்ட சொல்றாங்க. அப்ப அவுரங்கசீப் என்ன செய்யறாரு? அவர் என்ன செய்யறாரு, அவர் இதை வந்து கோயிலுடைய புனிதம் கெட்டுருச்சு, இந்த கோயிலை வந்து இல்லாம ஆக்கணும், இந்த கோயிலை வந்து இடிச்சிடணும், வேற கோயில் கட்டணுங்கிற ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க இந்து குறுநில மன்னர்கள். இந்த அடிப்படையில அவர் என்ன செய்யறாரு, அங்க இருக்கக்கூடிய சிலையை அப்புறப்படுத்தி விட்டு கோயில் இடிக்கிறார். கோயில் இடி கோயில் இடிக்கிறார் சொல்ல வரலாற்று சமூகம் சொல்லக்கூடியவங்க கோயில் எப்படி இடிக்கணும், எல்லாத்தையும் சேர்த்து அடிக்கணும். அந்த சிலையை விக்கிரகத்தை மாற்றி வச்சுட்டு அந்த கோயில் இடிக்கிறாரு. இதுதான் வரலாற்று சம்பவம். அப்ப இந்த வரலாற்று சம்பவத்தை பாதியை மறைச்சிட்டு பாதியை சொல்லக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அவுரங்கசீப்பு கோயிலை மட்டும் இடிக்கல, பள்ளிவாசல் இடிச்சிருக்கிறார். எப்ப ஒரு பள்ளிவாசல் இடிக்கிறார் அப்படின்னா, கோல்கொண்டா என்று சொல்லக்கூடிய சமஸ்தானத்துல ஒரு சிற்றரசா இருக்கிற தானசா, தானசா வந்து சிற்றரசா இருக்காரு கோல்கொண்டாவுல. டெல்லியில மையமாக கொண்டு இருக்கக்கூடிய அவுரங்கசீப். கோல்கொண்டாவில் வந்து தானர்ஷா எனக்கூடிய சிற்றரசு இருக்கிறார். இவர் என்ன செய்யறாரு, மக்கள்கிட்ட வசூல் பண்ற வரிப்பணம் இருக்கும்ல, இந்த வரிப்பணம் தான் வசூல் பண்ணிட்டு என்ன செய்யறாரு, பெரிய குழியை தோண்டி அதை புதைச்சிடுறாரு. புதைச்சு அதுக்கு மேல பள்ளிவாசலை கட்டிடுறாரு. அது தானசாங்கிறவர். அப்ப இது வந்து மன்னர் அவுரங்கசீப்புக்கு செய்தி போகுது. அங்க செய்தி போனா அவர் என்ன செய்யறாரு, பள்ளிவாசி இடிக்கிறதுக்கு ஆர்டர் போடுறாரு. பள்ளிவாசி இடிக்கிறதுக்கு ஆர்டர் போடுறாரு. பள்ளிவாசி இடிக்கப்படுது. அந்த பணமெல்லாம் உள்ள இருக்கிற பணமெல்லாம் தானசா ஒழிச்சு வச்ச பணமெல்லாம் எடுத்து மக்களுக்கு விநியோகம் முடிக்கப்படுறாரு. மக்களுக்கு மக்கள் விஷயத்தை ரொம்ப அக்கறையா இருந்திருக்காரு, மக்களுக்கு விநியோகம் கொடுத்திருக்கிறாரு. இப்ப இப்போ அவுரங்கசீப்புடைய படையில ஏறத்தாழ இருபதனாயிரம் இந்து சமுதாய மக்கள் இருந்திருக்காங்க அவருடைய படையில, போர் படையில. அப்ப இன்னைக்கு திருச்சி சொல்லக்கூடிய காட்சியில நம்ம பாக்குறோம். இன்னைக்கு வந்து ஒரு இந்து முஸ்லீம் கலவரத்தை உண்டாக்குறதுக்கு வேற வழியெல்லாம் அவங்களுக்கு இல்லை. எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டாங்க. மாட்டுக்கறி சொன்னாங்க, சரி சமைச்சு சொன்னாங்க, பள்ளிவாசல் இடிச்சாங்க, பாபர் மஸ்ஜித் இடிச்சாங்க, இதெல்லாம் வேலைக்கு ஆகல அப்படிங்கிற இப்ப இந்த மாதிரி செய்திகளை எடுத்து விடக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். ஆக அவுரங்கசீப்பு வந்து ஒரு அரசு அரசியல் பண்ணதான் இருந்தாரே தவிர அவர் வந்து இஸ்லாத்தை பரப்புங்கிற நோக்கம்லாம் அவருக்கு இல்லை. இஸ்லாத்தை பரப்புங்கிற நோக்கம்லாம் கடைசி காலத்துல அவருடைய அடக்க ஸ்தலம் அப்படின்னு இருக்கு. எப்படி அடக்க சொன்னார்னா, என்னுடைய அடக்கம் வந்து எளிமையா இருக்கணும், ஆடம்பரம் இருக்கக்கூடாது. என்னுடைய சொந்த காசுல அவர் வந்து குரான பிரதி எழுதியிருக்கிறாரு, தொப்பி பின்னிருக்கிறாரு. இந்த அடிப்படையில அவருடைய சொந்த பணத்தை எடுத்து தான் அவர் என்னை அடக்கம் பண்ணணும், என்னுடைய இறுதிச் சடங்கு செலவுக்கு இதை எடுத்துக்கணும்னா சொல்லி வரலாற்றில் இடம்பெறக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். ஆக இந்த பிரச்சனையை இப்ப பூகம்பா காட்டுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அரசியல் தான். அதுல முன்னூத்தி எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பே மறைக்கப்பட்ட இறந்தப்பட்ட ஒரு மனிதரை இப்ப ஒரு கொடுங்கோலராக காட்டுறதுக்கு அவசியம் என்ன அப்படின்னா இதுதான் அரசியல் தான். ஆக இந்த அரசியலை வைத்து பல கொலைகளை செய்யக்கூடிய இவர்கள் இந்த இதன் மூலியமா ஒரு கலவரத்தை இழுத்து ஆட்சி அதிகாரத்தை ஓட்டு வங்கிக்காக பயன்பாடு என்று கூறி என்னுடைய நிறைவு செய்கிறேன். வாஹிர தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.